பத்திரிகை தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகளுக்கு எப்பொழுதும் வணக்கம் இன்னைக்கு ஸ்பெஷல் வணக்கம் காரணம் ஒரு தந்தை அப்படின்ற ஒரு ஸ்தானத்திலிருந்து பேசுகிற ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது கிடைப்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றும் இல்லை ஸோ அதனை அது நான் சாதித்த பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்தேன் எங்கள் பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்கள் பாப்பா கிட்ட சொன்னதெல்லாம் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் முதல்ல சந்தித்தபொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்தைகிட்ட இருக்கு அதற்கப்புறம் வீதியில விளையாட போற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்கள்தப்போகுது அந்த நிம்மதின்ற பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறபோது பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்ம வந்து இன்ஸ்பயர் பண்ணும் அந்த நிம்மதின்ற பால் அவங்க தப்போது பாடம் சொல்லி கொடுக்க வார்த்தையா போகுது கல்லூரிக்கு போகிற பொழுது அதே தான் தொடருது நண்பர்கள் யார் பக்கத்தில் இருக்க யார் யாரிடம் எதையிலும் கை கொழுக்க தோண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மளை மாணவனாக சேர்க்கிறார் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போயிருந்தது அந்த நிம்மதி அப்படியே ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் பெருசு வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதி நம்மளை கடன்பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையுடைய துணை கிட்ட போயிருது நம் மனைவி கிட்ட போகுது அதே போல மனைவி கிராமத்தில் கல்யாணம் அதற்கு பிறகு என் மனைவி கணசியாக பொழுது இறைவா என் மூலமாக இந்த சிசு உருவாகி இருக்கு இந்த பூமியில் பிறக்கிற இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அங்கு போகுது அந்த மனைவியுடைய அந்த கற்பம் சூழ்ந்திருக்கிற போது இந்த இடத்துல போகுது அதேபோல நிம்மைங்கிறவாள் மறுபடியும் சுழன்று வந்து இவன் வைத்துக் கொள்ள இருக்கும் பொழுது ஏன் ஒழுங்கா போச்சு இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு வரம் தேடுகிற போது மருமகள் நல்லா இருக்கணுமே அவருக்கு எந்த விதமான அந்த மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகன் போச்சு அந்த மருமகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் மகனிடம் தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்பா எனக்கு மருமகன் அமைவதை விட உங்க அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அமைதை விட உனக்கு மைத்தனம் சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு பிடிக்கப்பட்டவர்கள் இணைபடியாத சந்தோஷமாக இருக்க வேண்டும் நீ சொன்னா மகளை கொடுத்துருவேன் நிம்மதி என்பது தொடர்ச்சியாகவே மகள் இப்ப இறுதியாக எங்க பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுத்துட்டான் நிறைய பேச போறோம் முதல்ல அப்பா அங்களை பாக்குற போது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க அவங்க கேட்கணும்னா அது மாதிரி பாப்பாட்ட சொன்னேன் மா இந்த நிம்மதி என்கிற பால் இப்ப ஒரு மடிக்க வந்து கிட சொல்லும் சோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக இருந்தாலும் எங்களுக்கு மகள்தான் தான் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே அங்க பாப்பா கையில் போயிருக்கு சோ அதுதான் பாப்பாட்ட வழியில் சொன்னேன் இதெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சுமையா சுகமா அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்த ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்மந்தியாக பார்க்கவில்லை என்ன சார்தான் கூப்பிட்டு இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா செப்பினா அலந்து வந்து வச்சுதான் வந்திருக்கேன் யாருடைய எல்லி நகையாடலுக்கும் நான் எந்த விதத்தும் காரணம் நகரக்கூடாது பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையுடனே ஒரு நிமிடம் நகர்த்து கொண்டிருக்கிறவன் உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சம் சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாடு பங்களாதெல்லாம் கிடையாது எவ்வளவு சிரிச்ச முகத்தோடு அழைத்த குரலுக்கு ஓடி பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி வேண்ட சொல்லாம் கேட்டுக்கேன் சார் காலமும் கடவுளோ அவரை எங்களுக்கு சம்பந்தியாக நீடிச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுல்லம்பா இருந்தவர் மரியாதை போய் விஜயந்திரி சார் சொல்ல பொழுது படித்த பிள்ளை மட்டுமில்லை ஒட்டுமொத்த கை விட்டு தனியாக இருக்கிற பொழுது இருக்கிற புது மனைவி வாங்கி சேவகன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து தான் இன்று அடையாளப்படுத்திக் கொண்டு சுயம்பாக வந்தவர் என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் அவரை நான் சம்மந்தியாக பெற்றது என் தாய்க்கும் தம்பிக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றேன் இந்த உறவு வேடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கலை குடும்பம் மற்ற எங்க ஒரு ஒரு மான் நேயை சென்றால் ஒரு பிள்ளையை ஓடி சென்றால் மறுபடியும் வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் முதலமைச்சர் உட்பட அரசியல் பிரபலங்கள் சினிமா பிரபலங்களை அத்தனை பேருக்கும் உங்கள் மூலமாக அங்க நன்றி நாங்க தெரிஞ்சுக்கிறோம் இரண்டு குடும்பத்தின் சார்பில் ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் எங்களிடம் பேசலாம் எதை வேண்டுமானாலும் பேசலாம் ஸோ அந்த உரிமை உங்கள்கிட்ட இருக்கு எந்த விதத்திலும் இந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு எங்களுக்கு நகர்வுகளுக்கு எப்படி பின்புலமாக இருந்து அடுத்த அடுத்து அடுத்து எங்களை நகர்த்து கொடுத்தீர்களோ இந்த குழந்தைகளையும் எதிர்காலத்தையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்து எது வேண்டுமானாலும் எங்களிடம் சொல்லலாம் உரிமை இருக்கிறது ஸோ அப்படி உங்கள்கிட்ட அந்த பிணுவை மட்டும் வைத்து நான் நன்றி